அனைவருக்கும் வணக்கம். என் பெயர் PS Bavesh. நான் இப்போது குமரகுருபரர் அருளிய சகலகலா வல்லி மாலை பாடல்களை கூற வந்துள்ளேன். என் உள்ளம் ஆகாதோ வெண்தாமரைக்கு அஞ்சி நின் பதம் தாங்க என் வெள்ளை உள்ளத்தன் தாமரைக்கு தகாது கலோசகம் ஏழும் அளித்து உண்டான் உறங்க ஒயித்தான் பித்தாக குண்டாக்கும் வண்ணம் கண்டான் சுவைக்கொள் கரும்பே சகலகலா வல்லியே. பாடும் பணியே போதும் நாடும் போர்ச்சுவை சொற்சுவை தோய்தர நாட்கவியும் பாடும் பணியில் பணித்து அருள்வாய் பங்கைய ஆசனத்தில் கூடும் பசும்பொற்கொடியே கடதட குன்றும் ஐம்பால் காடும் சுமக்கும் கரும்பே சகலகலாவல்லியே. தமிழ் அமுது அளிக்கும் செழுந்தமிழ் தெள்ளமுது ஆர்ந்து உன் அருட்கடலில் குளிக்கும்படிக்கு என்று கூடும் குலோவுளம் கொண்டு தெள்ளித் தெளிக்கும் பனுவல் புலவோர் கவிமய சிந்த கண்டு களிக்கும் கலாபமயிலே சகலகலாவல்லியே. இரண்டும் வேண்டும் தூக்கும் பருவல் துறை தோய்ந்த கல்வியும் சொற்சுவை தோய்வாக்கும் பெருக படித்து அருள்வாய் வடநோட்கடலும் தேக்கும் செந்தமிழ்ச் செல்வமும் தொண்ட சென்னா விருஞ்சில் காக்கும் கருணை கடலே சகலகலாவல்லியே. பஞ்சத்த பாதமலர் பஞ்சு அப்பித்தந்த செய்ய பொற்பாத பங்கேருகம் என் நெஞ்சத்த தளரானது என்னை நடந்தால் கமலத்து அஞ்சத்து வசம் உயர்த்தோம் சென்னாமும் மகமும் வெள்ளை கஞ்சத்தை விசுவத்திருந்தாய் சகலகலாவல்லியே. முத்தமிழும் வேண்டும் பண்ணும் பதமும் கல்வியும் தீஞ்சோல் பணுவலும் யான் என்னும் பொழுது ஏழ ஏழரல்காய் எழுதாமறையும் விண்ணும் புவியும் புனலும் கனலும் வெங்காலும் அன்பர் கண்ணும் கருத்தும் நிறைந்தாய் சகலகலாவல்லியே. பாலும் நீரும் பாட்டும் பொருளும் பொருளால் பொருந்தும் பயனும் என்பால் கூட்டும் படி நின் கடைக்கு நல்காய் உளம் கொண்டு தொண்டர் தீட்டும் கலைத்தமிழ் தீம்பால் அமுதம் தெளிக்கும் வண்ணம் காட்டும் அல்லோதிமப்பேடே சகலகலாவல்லியே. கல்வி பெருஞ்செல்வம் சொல்விற்பனமும் அவதானமும் கவி சொல்ல வல்ல நல்வித்தையும் தந்து அடிமை கொள்வாய் நளீர ஆசனம் சேசல்விக்கு அரிது என்று ஒரு காலமும் சிதையாமே நல்கும் கல்வி பெருஞ்செல்வ பேரே சகலகலாவல்லியே. மெஞ்ஞானம் சொற்கும் பொருட்கு முய்யம் மெஞ்ஞானத்தின் தோற்றம் என்ன நிற்கின்ற நின்னை நினைப்பவர் யானிழந்தோய் புயக்கை நற்குஞ்சரத்தின் பிடியோடு அரசு எண்ணம் நாண நடை கற்கும் பதாம்புயத்தாயே சகலகலாவல்லியே. கண் கண்ட தெய்வம் மண் கொண்ட வெண்குடகியாக மேற்பட்ட மன்னரும் என் பண் கண்ட அளவில் பணியச் செய்வாய். படைப்போம் முதலாம் விண் கண்ட தெய்வம் பலகோடி உண்டேனும் விளம்பில் உன்போல் கண் கண்ட தெய்வம் உளதோ சகலகலாவல்லியே. நன்றி, வணக்கம்.